சனிக்கிழமையன்று தமிழ்நாட்டில் மூன்று மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள அறிவிப்பில் செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர் மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருபத்தி ஏழாம் தேதியன்று சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்ச் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வேலூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி படிப்படியாக வலுப்பெற்று வரும் இருபத்தி ஏழாம் தேதி மோந்தா என்ற புயலாக மாறும் என வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. இதுகுறித்து வெளியிடப்பட்டுள்ள அறிவிப்பில் காற்றழுத்த தாழ்வு பகுதி வரும் ஞாயிற்றுக்கிழமை மேலும் வலுவடைந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகும் என வானிலை மையம் தெரிவித்துள்ளது. திங்கட்கிழமை தென்மேற்கு மற்றும் அதனையொட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் புயல் உருவாகக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. திருவாரூரில் முதலீட்டை இரட்டிப்பாக்கி தருவதாக கூறி அரிசிக்கடை உரிமையாளரிடம் போலி செயலி மூலம் இருபது லட்சம் ரூபாய் மோசடி நடந்துள்ளதாக புகார் எழுந்துள்ளது. நெல்லிவனம் என்பவரை வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொண்ட மர்ம நபர்கள் தங்களது ஆன்லைன் செயலியில் பண முதலீடு செய்தால் இரட்டிப்பாக்கி தருவோம் என்று ஆசை காட்டி சுமார் இருபது லட்சம் ரூபாய் பெற்றதாக கூறப்படுகிறது. ஆனால் சொன்னபடி பணத்தை திருப்பித் தராததால் காவல் நிலையத்தில் நெல்லிவனம் புகார் அளித்துள்ளார். பீகாரில் ஆட்சியில் இருந்தபோது லாலு பிரசாத் யாதவ் அந்த மாநிலத்திற்காக எதையுமே செய்யவில்லை என்றும் தற்போது முதலமைச்சர் நிதிஷ்குமார் குற்றம் சாட்டியுள்ளார். சமஸ்திபூரில் நடந்த நிகழ்ச்சியில் பேசிய அவர், லாலு பிரசாத் பதவியிலிருந்து நீக்கப்பட்ட போது மனைவியை முதலமைச்சர் ஆக்கினார் என்றும் தொடர்ந்து குடும்பத்திற்காக மட்டுமே அவர் உழைத்தார் என்றும் குற்றம் சாட்டினார்.
N D A, JDU, B J P की सरकार बनी थी, तब से बिहार के विकास में सब लोग लगे हुए हम लोग, और राज्य में कानून का राज है।
நிதிஷ்குமாரை பாஜக மீண்டும் கடத்தியுள்ளதாக பீகார் மாநில மகாகத்பந்தன் கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளர் தேஜஸ்வி யாதவ் கூறினார். அந்த மாநிலத்தின் சிம்ரி பக்தியார்பூர் பகுதியில் நடந்த பரப்புரை கூட்டத்தில் பேசிய தேஜஸ்வி, பாஜகவின் பிடியில் நிதிஷ்குமார் இருப்பது தெளிவாக தெரிவதாக கூறினார்.
चाचा जी का स्वभाव आप लोग जानते हैं, एने से होने होने से एने। लेकिन हमको दुख है इस बात का कि भाजपा के लोग उनके साथ अन्याय करने का काम कर रहे हैं। हम लोगों का प्रेस कॉन्फ्रेंस हुआ साझा।
யானை தந்தம் வைத்திருக்க நடிகர் மோகன்லாலுக்கு கேரள அரசு அளித்த உரிமத்தை உயர்நீதிமன்றம் ரத்து செய்துள்ளது. இது தொடர்பான வழக்கை விசாரித்த கேரள உயர்நீதிமன்றம் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு கேரள அரசு பிறப்பித்த ஆணை அரசிதழில் வெளியாகவில்லை என தெரிவித்தது. அதனால் அந்த உரிமத்தை ரத்து செய்வதாக கூறிய நீதிமன்றம் இது தொடர்பாக புதிய ஆணையை பிறப்பிக்க அரசுக்கு உத்தரவிட்டது. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அருகே வீட்டருகே விளையாடிக் கொண்டிருந்த போது சுவர் இடிந்து விழுந்ததில் இரண்டு வயது குழந்தை படுகாயமடைந்தது. பூவரசன் என்பவரின் மகள் அரிவர்ஷினி விளையாடிக் கொண்டிருந்த போது அருகே உள்ள வீட்டின் பக்கவாட்டுச் சுவர் திடீரென பெயர்ந்து விழுந்தது. பலத்த காயமடைந்த குழந்தை மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளது.
மதுரை மாவட்டம் திருமங்கலம் பகுதியில் கண்மாய்கள் வறண்டு காணப்படுவதால் வைகை பிரதான கால்வாயில் திறக்கப்படும் நீர் கடைமடை வரை சென்று சேர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். வடகிழக்கு பருவமழை தொடங்கி பல்வேறு மாவட்டங்களில் குளங்கள், கண்மாய்கள் நிரம்பி வரும் நிலையில் திருமங்கலம் பகுதி நீர்நிலைகள் வறட்சியாகவே உள்ளன. எனவே கடைமடை பகுதிகளில் உள்ள பதிமூன்று கிராம கண்மாய்கள் தண்ணீர் பெறும் வகையில் நடவடிக்கை எடுக்க விவசாயிகள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.